ஆயராக தன்னுடைய மறைமாவட்டம் முழுவதும் கல்வி பணிக்கு முன்னுரிமை கொடுத்து கல்வி புரட்சி செய்தவர். தன்னுடைய வாழ்நாளில் நான்கு திருத்தந்தைகளை தேர்ந்தெடுக்கும் குழுவில் இடம்பெற்ற பெருமைக்குரியவர். திரு அவையின் சீர்கேடுகள் களையப்படுவதற்கு உழைத்தோடு மட்டுமல்லாமல் மக்கள் நலப் பணிகளிலும் ஆர்வத்தோடு செயல்பட்டவர். கிறிஸ்தவ ஒன்றிப்பிற்கும் அதிக முக்கியத்துவம் அளித்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித கிரகோரி பார்பரிகோ. ஜூன் மாதம் பதினேழாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித கிரகோரி பார்பரிகோ? செல்வ செழிப்பு மிகுந்த பெற்றோருக்கு இத்தாலி நாட்டின் வெனிஸ் நகரில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறு அன்று பிறந்தவர் கிரகோரி. ஆளும் வர்க்கத்தின் மத்தியில் ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரம் மிக்க குடும்பங்களில் இவருடைய குடும்பமும் ஒன்று. அதன் பயனாக இவருக்கு எவ்வித தடையுமின்றி சமயக் கல்வியும் வாழ்க்கை கல்வியும் கிடைத்தது. தன்னுடைய தந்தையோடு மன்ஸ்டர் மற்றும் ஜெர்மனி சென்றார். அதைத் தொடர்ந்து வெஸ்ட்பாலியாவில் முப்பது ஆண்டுகளாக நடந்து வந்த போர் முடிந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி நான்கில் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தான பொழுது அங்கும் சென்றார். அந்த நிகழ்விற்கு திருத்தந்தையின் பிரதிநிதியாக வந்திருந்த பேராயர் பாபியோ சகியை சந்தித்தார். குருத்துவ அருட்பொழிவு. வெனிஸ் திரும்பிய கிரகோரி திரு அவை சட்டம் மற்றும் உள்நாட்டு சட்டம் ஆகியவற்றில் முனைவர் பட்டம் பெற்றார். குருத்துவ அருட்பணிக்கு இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்து அதற்கான பயிற்சிக்கு சென்றார். பயிற்சி முடிந்து கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அருள் பணியாளராகி ஒரு மாதத்திற்குள்ளாக பேராயர் பாபியோ சகி கிரகோரியை ரோமைக்கு அழைத்தார். அப்பொழுது திருத்தந்தையாக ஏழாம் அலெக்சாண்டர் பொறுப்பேற்றிருந்தார். ரோமைக்கு சென்ற கிரகோரி இரக்கச் செயல்கள் செய்வதில் வல்லவராய் விளங்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ரோமையில் பிளேக் நோய் பரவிய பொழுது நோய் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆன்மீக மற்றும் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றினார். அவர்களில் ஒருவராகவே தன்னை மாற்றிக்கொண்டார். ஆயராக இத்தாலியில் பெர்காமோ மறைமாவட்டத்தின் முதல் ஆயராக கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூலை ஒன்பது அன்று கிரகோரி நியமிக்கப்பட்டார். மிக துரிதமாக பணியாற்றிய கிரகோரி பல்வேறு பணிகளை முன்னெடுத்தார். குருமடம் கட்டினார். மறைமாவட்டம் முழுவதும் கல்வி பணிக்கு முன்னுரிமை கொடுத்து கல்வி புரட்சி செய்தார். திறந்து பொதுச்சங்கத்தின் முடிவுகளான இறைவனுடைய வெளிப்பாடு திருவிவிலியத்தில் மட்டுமல்ல, மாறாக நம்பிக்கை மரபிலும் இருக்கிறது. திருவிவிலிய பகுதிகளுக்கு பொருள் விளக்கம் தரும் பொழுது தன்னிச்சையாக அல்லாமல் திரு அவை அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளிக்கும் உரிமை கொண்டிருக்கிறது. புனிதர் வணக்கம் இறைவனுக்கு அளிக்கும் ஆராதனை அல்ல போன்ற பல்வேறு விளக்கங்களையும் திரு அவையில் நிலவிய சீர்கேடுகளை சரி செய்ய சங்கம் முன்வைத்த முடிவுகளையும் முழுவீச்சோடு நடைமுறைப்படுத்தினார். பார்பரிகோவிலும் ஆயராக இருந்த கிரகோரி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது ஏப்ரல் ஐந்தாம் தேதி கர்தினாலாக உயர்த்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பதுவா நகருக்கு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு மார்ச் இருபத்தி நான்கு அன்று மாற்றப்பட்டார். அங்கும் சென்று கல்வி பணியை மீண்டும் முன்னெடுத்தார். நூலகங்கள் உருவாக்கினார். மேய்ப்பு பணி சந்திப்பு மையங்களை தொடங்கினார். கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்.
விண்ணகப் பிறப்பு. தன்னுடைய வாழ்நாளில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழில் ஒன்பதாம் கிளமன், ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் பதினோராம் இன்னசென்ட், ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் எட்டாம் அலெக்சாண்டர், ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னிரெண்டாம் இன்னசென்ட் ஆகியோரை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்த குழுமத்தில் இவரும் ஒருவராக இருந்தார். தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூன் பதினெட்டு அன்று விண்ணக வாழ்வில் இணைந்தார். அவருடைய உடல் பதுவா நகர் பேராலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. திருத்தந்தை பதினான்காம் கிளமன் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் புனித கிரிகோரியை அருளாளராக உயர்த்தினார். திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே இருபத்தாறு அன்று அவரை புனிதராக உயர்த்தினார்.